ஓம் நமசிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம வேலைகள் முதல் அநேக சித்துக்களை அதிவேகத்தில் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஜின் வசிய முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னன்னா, சாமி இந்த மாதிரி வந்து இந்த ஜின்னை எப்படி சாமி வசப்படுத்துறது, நாங்களும் வந்து நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், நிறையா பக்கம் வந்து பணம் கட்டியும் பார்த்துட்டோம், அவங்களும் வந்து மை தர்றாங்க, எந்திரம் தர்றாங்க, குடுவை தர்றாங்க, பாவைகள் தர்றாங்க, நாங்களும் அவங்க சொல்கிற மாதிரியெல்லாம் பூஜைகள் செய்து பார்க்குறோம். ஆனால் வந்து ஜின் வந்து வசியமான மாதிரியே தெரில சாமி. அதனால் இதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு அனுபவ முறைகள் ஏதாவது இருந்தால் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறதுனால நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள், அதாவது ஜின்னை வசப்படுத்துறதுக்கு வந்து பலவிதமான முறைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஜீன்களில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான ஜீன்கள் இருக்குது. சரிங்களா? இப்போ இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மகேந்திர ஜீன்லேருந்து நம்ம பலவிதமான ஜீன்களை வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இப்போ இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த அஷ்டகர்ம சித்துக்கள் வந்து அநேக சித்துக்களை வந்துட்டு இது செய்யக்கூடிய முறை இது. இது வந்து இந்த முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்க வந்து அதிக அதிகப்படியான நபர்கள் வந்துட்டு இந்த மாதிரியான ஜீன்களை வச்சுட்டு ஒரு சில சித்துக்கள், ஒரு சில அஷ்டகர்ம வேலைகள் எல்லாமே பூராமே செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த அன்றைக்கி நீங்கள் முதல்ல வந்துட்டு உடல் சுத்தி மன சுத்தியோட நீங்கள் முறையாக வந்து ச சாம்பல் மட்டும் நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சரிங்களா? சாம்பல் மட்டும் நீங்கள் முறையாக சேகரித்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு, அது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாம்பல் இருக்கு இல்லைங்களா, சாம்பல் வந்து எடுத்துகிட்டு வந்து மொத்தம் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு அது கூட வந்து குங்குளியம், சரிங்களா, குங்குளியத்தை வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். குங்குளியத்தை சேர்த்துக்கிட்டு கருவேல மரத்தினுடைய பிசின் அதையும் வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து இதையும் வந்து அது கூடயே சேர்த்து இந்த மூன்றையும் வந்து நல்லா வந்து சேர்த்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு தலை வாழையில் வச்சு இந்த பூஜை வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது வந்து ஆற்றங்கரை ஓரமாகவோ ஏரிக்கரை ஓரமாகவோ பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத சிறப்பு. அப்படி இல்லைன்னா மலை குகைகளில் மலை முகடுகளில் நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து அதிக அதீத ஆற்றல் வந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா, தலை வாழையில் விரித்து அதற்கு மேலே இந்த சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தேன் மிளகு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு சில நாட்டு மருந்து கடைகளில் விற்பாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். தேன் மிளகு, அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கருப்பு குங்குளியம். சரிங்களா? கருப்பு குங்குளியம் சேர்த்து பாவை வந்து செய்யணும். நல்லா ஒரு புருவம் மாதிரி செஞ்சு இதை வந்து அந்த எந்திரத்துக்கு மேலே வச்சிடணும். எந்திரத்துக்கு மேலே வச்சுட்டு ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டியில் வந்து நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பவளமல்லி, கஸ்தூரி மஞ்சள், மருதாணி விதை, சிகப்பு சம்பூதம், அது கூடயே வந்து பாதாள பூதம். சரிங்களா? இந்த மூலிகையினுடைய வேர்கள் எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சாபம் போக்கி எடுத்து இதை வந்து அதற்குள்ளே போட்டுட்டு வாசனை திரவியங்கள் ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் அதுக்குள்ளே ஊற்றி அதற்கு மேலே வந்து சிகப்பு வர்ண காட்டன் துணி வச்சு நல்லா காட்டன் நூலால் நல்லா சுற்றி கட்டி இதையும் வந்து அந்த இதுக்கு மேலே வச்சிடணும். சரிங்களா? அதுக்கு பக்கத்துலேயே வச்சுட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துடணும். படையலில் வந்து கம்பல்சரி வந்து இனிப்பு, சரிங்களா, இனிப்பு அந்த இனிப்பு பூந்தின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் வச்சிடணும். அதெல்லாம் வச்சுட்டு முறையாக அதற்குண்டான தூப தீபங்கள் நல்லா நறுமணமான பத்தி எல்லாம் கொடுத்துடணும். சரிங்களா? நறுமணமான பத்தி ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஜீன்களுக்கு வந்து இந்த நறுமணங்கிறது ரொம்ப அதீத நல்லா பிடிக்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனங்கள் கொடுக்கலாம். இதே நீங்கள் மூன்றாம் பிறை நாளன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பூஜைகள் இந்த மந்திர உச்சாடனங்களை கொடுத்து நீங்கள் அந்த பூஜைகள் செய்யும் பொழுது அந்த ஜீன்களினுடைய அதிர்வலைகள் வந்து அந்த இடத்துல இறங்குறது வந்து அனுபவபூர்வமாகவே நீங்கள் உணர முடியும். சரிங்களா? இதே வந்து நீங்கள் முறையாக வசப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அஷ்டகர்ம சித்துக்கள் இருந்து அநேக சித்துக்களை அதிவேகத்தில் செஞ்சு தரும் சொல்லி சித்தர் நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி இதற்குண்டான தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை நீங்கள் அழைக்கும் பொழுது உடல்கட்டு திசைக்கட்டெல்லாம் பூரா போட்டிருக்கணும். ஏன்னா இது அதீத வேகத்தில் வரும். அந்த வேகத்தில் வரும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த பாதுகாப்புங்கிறது அந்த இடத்துல தேவைப்படும். அப்போ ஏன் இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும் நீங்கள். சரிங்களா? அப்போ நீங்கள் உங்களுடைய ஆர்வம், ஆராய்ச்சி, விடாமுயற்சி இதில் வந்து ரொம்ப முக்கியமாக தேவை. இப்போ இதை வச்சு தான் வந்து எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையும் வந்து வசப்படுத்த முடியும். இது எதுவுமே இல்லாமல் சும்மா காசு கொடுத்து நம்ம வந்து இப்போ பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது நீண்ட நாட்களுக்கு நிற்காது. அதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து ஆராய்ச்சிகள் பண்ணி அதனுடைய அனுபவத்தில் வந்துட்டு இருக்கக்கூடிய குருமார்கள்ட்ட முறையாக வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு செய்கிறீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும் சொல்லி சித்தர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதை வச்சு இந்த அஷ்டகர்ம வேலைகள்லாம் அநேக சித்துக்கள்லாம் எப்படி செய்யணுங்கிறது நீ அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.